ஹலோ, வணக்கம். அன்பான யூடியூப் வாசகர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். கோயில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் இருக்கக்கூடிய நிர்வாணமான இதை பற்றி, சாமிகளை பற்றி நான் உங்ககிட்ட பேசியிருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அதில் வந்து வாய்ஸ் சைடுன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, உபதேச பொருள்னால் நான் சிலைகளை புரிந்து கொண்டதுன்னு சொல்லி. அந்த இதை தான் வந்து கொஞ்சம் விளக்கமாக இப்போ திரும்ப பேச போகிறேன். உபதேச பொருள் வாங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா, கோயில் சிலைகளை பார்க்கும்போது எனக்கு சில புரிதல்கள்லாம் ஏற்பட்டுச்சு. நீங்கள் பெரிய பெரிய கோயிலுக்கெலாம் நிறைய கோயில் போனீங்க அப்படின்னா, அங்கே வந்து நிர்வாணமாக சாமிகள் நிற்கும். சில கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விக்கிரகம் நிர்வாணமாக இருக்கும். கூட வந்து 2 பெண்கள் நிற்கிற மாதிரி இருக்கும். அதுவும் நிர்வாணமாக தான் இருக்கும். இன்னும் சிலதில் பார்த்தீங்கன்னா 7 பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வரிசையாக வந்து நின்றுட்டு ஒரே ஒரு ஆண் பின்னாடி போகிற மாதிரி விக்கிரகத்தை வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. இன்னொரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய பிறப்புறுப்பில் வந்து ஒரு ஆண் கை வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணுடைய பிறப்புறுப்பில் ஒரு பெண் கை வச்சுட்டு இருக்கிற மாதிரியும், பின்னாடி வந்து ஒரு பெண் சாஞ்சிருக்க மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கோவில் சிற்பங்களை நீங்கள் எங்கேயாவது பார்க்க முடியும். சில இதெல்லாம் வந்து தொப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாட்டாமல் இருக்கிற மாதிரிலாம் வரைஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து தற்காலத்தில் இப்போ வந்த காலத்தில் சில பேர் கிண்டல், பெண்களை வந்து வன்முறையால் கிண்டல் அடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதெல்லாம் நான் வந்து உபதேச பொருள்னு சொல்ல மாட்டேன் அது, சரிங்களா? அதாவது தொப்பி போட்டுக்கிட்டு கோட் சூட் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி விக்கிரகங்கள்லாம் சில விக்கிரகங்கள்லாம் இருக்குது. அந்த விக்கிரகங்கள்லாம் பார்த்துட்டு நான் வந்து அதை வந்து சொல்ல போகிறதில்ல. இது என்ன தெரியுங்களா உங்களுக்கு? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உபதேச பொருள். இப்போ ஒரு ஆண் வந்து நிர்வாணமாக நிற்கிறார் அப்படின்னா அது வந்து சூனியத்தின் தன்மையை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி முருகன்கிற ஒரு சிவனுக்கு கொடுத்து கொட்ட உபதேசம் என்னவோ அந்த உபதேச பொருள்னால புரியக்கூடியது இதுதான், சரிங்களா? ஒரு ஆண் வந்து நிர்வாணமாக நின்றாருன்னா அவர் சூனியத்தன்மையை குறிக்கக்கூடியது. ரெண்டாவது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் நிர்வாணம் நிற்கிறாங்கன்னா உயிரும் உடலும் நிற்கிறதா அர்த்தம், அந்த மாதிரி அர்த்தம் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் 2 பெண் நின்னாங்க அப்படின்னா உயிர், உடல், மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய இன்னொரு கண் ஒளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றி சொல்லக்கூடியது. எப்பயுமே வந்து ஒரு ஆணோடைய உடம்புக்குள்ள பெண்ணும் ஒரு பெண்ணோட உடம்புக்குள்ள ஆண் தன்மையும் ரெண்டுமே இருக்க தான் செய்யுது. அந்த மாதிரி இருக்கிறதுல பெண்களை மட்டுமே அதிகமாக நிர்வாணமாக நிற்க வச்சு ஆண்களை வந்து கம்மியாக வச்சிருக்க காரணம் என்னென்னா, உயிர்த்தன்மை வந்து ஒன்று தான், ஆனால் பெண் தன்மை வந்து ரொம்ப மென்மையானது. அதே நேரத்தில் வந்து அந்த பெண் தன்மை வந்து எல்லாத்தையுமே கிரகிக்கக்கூடியது, எல்லாத்தையும் இழுத்துக்கூடியது, எல்லாத்தையும் அரவணைச்சிக்கூடியது அப்படிங்கிற நிறைய கான்செப்டில் வந்து பெண் தன்மை தான் அதிகமாக வரும். அந்த பெண் தன்மை ஒரு ஆணுக்குள்ளே இல்லை அப்படின்னா அவன் வந்து ஒரு மிருகத்தை போல செயல்படுவான். அவனுக்குள்ளே வந்து ஒரு இறக்கணம் இருக்காது, எப்பயுமே வந்து யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டான், அந்த மாதிரி போயிடுவான். அந்த மாதிரி போகாமல் இருக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலையும் சாதனை பண்ணுறவங்களா இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து அதுக்காக தான் வந்து பெண்களை வந்து நிர்வாணமாக போட்டு அதிகமாக போட்டிருந்தாங்க. அப்போது ஒரு ஆண் பின்னாடி 7 பெண் போகிற மாதிரி எங்கேயாவது விக்கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா, பழைய காலத்து கோயிலில் பழைய காலத்து புராணங்களை சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, நிர்வாணமாக பார்த்தாலும் சரி, நிர்வாணம் இல்லாமல் ஆடைகள் போட்டு பார்த்தாலும் சரி, எப்படி பார்த்தாலுமே அந்த 7ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 7 சக்கரங்கள்.
இதே 2 இருந்தது அப்படின்னா, 2 பெண் ஒரு ஆண் இருந்ததுன்னா, ஒன்று உயிர், ஒன்று உடம்பு, இன்னொன்று வந்து மூணாவது கண்ணு. இதே 4 பெண்கள் ஒரு ஆண் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு உயிர், 4 திசைகள் அப்படி வரக்கூடியது. சரிங்களா? ஒரு பெண்ணுடைய பிறப்புறுப்பில் ஒரு ஆண் கை வச்சிருக்காருன்னா அங்கிருந்து தான் உயிர் தோன்றப்பட்டது அப்படின்னு குறிக்கிறதுக்கானது தான் அந்த பொருள். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆணுடைய உறுப்பில் பெண் வச்சுருந்தாங்கன்னா அங்கிருந்தும் உயிர் தோன்றும் அப்படிங்கிறத குறிப்பெடுத்து காமிக்கிறதுக்காகவும், மூலாதாரம் அப்படிங்கிறத முதல் சக்கரம் அங்கிருந்து தான் உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்காகவும் தான் அந்த காலத்தில் நிர்வாணங்களாக வந்து விக்கிரகத்தை வடிவமைச்சு வச்சாங்க. இன்னொன்று, அது மட்டும் காரணம் இல்லை, ஆதி காலத்தில் வந்து ஆடைகள் வந்து போடுறது கிடையாது யாருமே. அப்போது உண்மையை சொல்லணும் அப்படிங்கும்போது அவங்க 7 பெண்கள், 3 பெண்கள், ஒரு ஆண், 4 பெண்கள் ஒரு ஆண், இப்படி தான் உருவாக்கணும் அவங்களுக்கு தோணிச்சே ஒழிய, அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிற்காலத்தில் வந்து ஆடை போட்டு காமிக்கணும் அப்படின்லாம் அந்த காலத்துலலாம் தோணலை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பழங்கால கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா சாமியும் நிர்வாணம் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். ஒரு பெண் வந்து தலைகீழாக வந்து ஒரு ஆணுடைய உறுப்பை வந்து கீழே இருந்து தலைகீழாக இருந்து பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் வாய் வச்சு பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரிலாம் காமிப்பாங்க. அங்கிருந்து அந்த உயிர் சக்தி மேலெழும்பி வரும் அப்படிங்கிற கான்செப்ட் அதில் இருக்குது. நீங்கள் காமமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிறவங்க வந்து அறிவை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட ஆராய்ச்சி பண்ணி இதெல்லாம் பொய், சும்மா வந்து இது பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் இப்படித்தான் அப்படி தான் நடந்துட்டு இருக்குது, பூராமே காமம் தவறு தான், எல்லாமே தவறான விஷயம்தான், அதனால் எல்லாருமே நிர்வாணமாக போகணுங்கிற கான்செப்ட்லாம் நீங்கள் கொண்டு வரது பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பேச வந்தாங்கன்னா, நான் யாரையுமே நிர்வாணமாக நில்லுங்கன்னு சொல்கிறதுக்காக இங்கே பேச வரல. நிர்வாணம் இருக்க அத்தனையுமே வந்து உண்மைன்னு சொல்ல வரல. ஆதி காலத்தில் உருவாக்கப்பட்ட பழங்கால கோயில்களை மட்டுமே இந்த மாதிரி சக்தி நிலைகளை வந்து எடுத்து காமிக்கிறதுக்காக விக்கிரகங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது. அந்த விக்கிரகங்களை தான் நான் புரிஞ்சுக்கிட்டதா சொல்லி, அந்த விக்கிரகங்களை புரிதலை பற்றி தான் உங்ககிட்ட வந்து நான் ஏற்கனவே வந்து இந்த உபதேச பொருளான விக்கிரகங்களை புரிந்து கொண்டது அப்படின்னு போட்டிருந்தேன். ஏன்னா ஜிமெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஜிமெயிலே கூகுள் இது ஏதோ ஒன்றில் யாகோ வாட்ஸ்அப்பு சம்திங் ஏதோ ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் ஏதோ ஒன்றில் அந்த நிர்வாணமான சாமிகளை பற்றி வரிசையாக போட்டுட்டு அந்த பிக்சரை போட்டு அந்த பிக்சரை இப்போ காமிச்சு இதுதான் வந்து இந்து தர்மமா, இந்த மாதிரி தான் சாமிகளாக இருக்கிறாங்களா, நிர்வாணமாக நிற்க சொல்லி தான் எல்லோரும் கேட்டுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தார். அதுக்கு தான் நான் விளக்கம் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து உண்மையான பொருள் இருக்குது, உபதேச பொருள் இருக்குது. அந்த உபதேச பொருள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து குருக்கிட்ட போய் உபதேசம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவை வந்து தெளிவான விளக்கம் இல்லாதனால உங்களுக்கு மறுபடியும் அதே கருத்தை இங்கே திரும்ப பேசியிருக்கிறேன். அந்த பிக்சர் இப்போ என்கிட்ட இருக்குதான்னு பார்க்குறேன், இருந்ததுன்னா சொல்கிறேன், இல்லைன்னா நானே இதுக்குள்ளே இருக்கிற கூகுள் இருக்கிறதையே உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு நிமிஷம். இதோ இந்த பிக்சர் இருக்குது பாருங்கள். இந்த பிக்சரை போட்டு தான் கேட்டிருந்தார். கோயில் கோபுரத்தில் வந்து இந்த மாதிரி பிக்சர் இருக்குது, இது வந்து இந்த ஒரு தர்மமானு சொல்லிட்டு மேலே வந்து கண்ணன் இருக்கிற மாதிரி ஒரு இது போட்டிருப்பாங்க, நீல கலரில் கண்ணன் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பெண் வந்து அந்த மரத்தை நோக்கி போகிற மாதிரியும், இந்த பக்கம் வந்து ஒரு ஆண் 2 பெண்ணோட தோளில் வந்து கை போட்டுக்கிற மாதிரியும், இந்த பெண்கள் வந்து வரிசையாக ஒருத்தராக வந்து அவங்கள நோக்கி இருக்கிற மாதிரி கை கூப்பி வணங்குற மாதிரியும் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து அதே மாதிரி நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 சரிங்களா? 6 பேர் இருப்பாங்க. இங்கே ஒரு ஆண் இருப்பார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஆண் ஒரு பெண் இங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து 4 பெண்கள். சரிங்களா? ஒரு மேலே ஒரு கண்ணன் இருக்கார். இப்படி 4, இப்படி 3, 7ன்னு வச்சுக்கலாம். இது ஒருத்தர், இது 2 பேர்னு வச்சுக்கலாம். நீங்கள் இப்படி எப்படி வேணாலும் கணக்கு வச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ரெண்டு பெண்கள் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று மூணாவது கண்ணு, இன்னொன்று வந்து உடம்பு, உயிர் குறிக்கூடிய தத்துவம். இந்த 4 பேர் சேர்ந்துருக்குது, 4 திசைகள் சேர்ந்து, அதுக்கப்புறம் இந்த 7 பேர் சேர்ந்து 7 சக்கரங்கள். இந்த 6 பேர் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 6 ஆதாரங்கள். 6 ஆதாரம், அது ஒரு உயிர். இந்த மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தை பற்றி தான் திரும்ப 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 வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த காலத்தில் ஆடைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிளாக ஒரு கோடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அவங்களுக்கு ஆடைகள். மீதியெல்லாம் எதையுமே மறைக்கிற மாதிரி அவங்க காமிக்கல. இங்கே கூட ஆடை இருக்குது. இங்கே ஆடை இருக்கிறவங்க இங்கே ஏன் ஆடை தெரிக்காமல் இருக்கிறாங்க? காரணம் அதுதான். ஒன்றுமே இல்லாததை உற்று நோக்கினால் ஒன்றுமே இல்லாமல் போகும். சரிங்களா? இந்த ஒன்றுமே இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியதை நீங்கள் திரும்ப திரும்ப உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய உணர்வு வந்து பக்தியாக தான் இருக்கும். ஏன் ஒரு கதையில் வந்து அந்த ராஜா பேர் எனக்கு தெரியல, ஒரு சிவபக்தர், எப்பயோ நான் படிச்சிருக்கிறேன் கேட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சிவபக்தராக இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு சிவபூஜை, அதாவது சிவபூஜை எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் மறக்காமல் தவறாமல் சிவன் கோயிலுக்கு போய் அந்த லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாராமா. அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் பண்ணிகிட்டே இருப்பார். இப்படி பண்ணும்போது அவருக்கு வந்து வேசி வீட்டுக்கு போகிற பழக்கம் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அந்த ராஜா ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவபூஜை பண்ண வேண்டிய சமயத்தில் வேசி வீட்டுக்கு போயிட்டார். வேசி வீட்டுக்கு போன உடனேவும் அந்த நேரம் வந்த உடனே ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அந்த சல்லாபத்தில் இருந்தப்போ கூட டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, ஆகா நம்ம இங்கே வந்துட்டோம், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டு சுற்றி முற்றி பார்க்குறாரு, எதுவுமே பண்ண முடியல. சரி டப்புன்னு என்ன பண்ணாருன்னா அந்த பெண்ணை அப்படியே படு அப்படின்னு சொல்லி படுக்க வச்சுட்டு அந்த பெண்ணுடைய மார்பகத்தையே என்ன பண்ணிட்டாருன்னா அவர் வந்து லிங்கமாக பாவிச்சு அங்கே இருந்த தான் குடிக்க வச்சிருந்த பால், அந்த பால் எடுத்து அங்கே அபிஷேகம் பண்ணி அந்த பெண்கிட்ட இருந்த மல்லிகைப்பூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த மல்லிகைப்பூவே எடுத்து அந்த லிங்கமாக பாவிச்சு அப்படியே வந்து உண்மையான பக்தியோட அந்த லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதா சொல்லி மந்திரங்களோ ஏதோ சொல்லி வணங்கினாராமா. வணங்கிட்டு அந்த பூஜை சிவ பூஜையை முடிச்சாருன்னு சொல்லிட்டு நான் வந்து படித்ததா கேள்விப்பட்டதான்னு தெரில, இந்த மாதிரி ஒரு கதை சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ உண்மையான பக்தி உள்ள ஒரு மனிதன் எப்போ வேணாலும் எந்த இடத்துல வேணாலுமே அதை பக்தி மார்க்கத்தில் பார்க்கணும். அந்த பக்தி மார்க்கத்தில் பார்க்க முடியுமா முடியாதாங்கிறது அவனுக்கு உண்மை தெரிஞ்சால் மட்டும் தான் முடியும். சரிங்களா? அப்படி உண்மையான மனிதர்கள்லாம் இந்த உலகத்தில் வந்து நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் இருந்த மனிதர்கள் வந்து பிற்காலத்தில் வரக்கூடியவன் வந்து இதை இப்படி புரிஞ்சுக்கிறானா, இல்லை சாதாரண உடல் இச்சையாக இருக்கக்கூடிய அந்த சிற்றின்பமாக புரிஞ்சுக்கிறானா, இதை பேரின்பமாக புரிஞ்சுக்கிறானா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஞான தேடுதலில் இருக்கக்கூடியவங்க வந்து வச்ச பரீட்சை இந்த படங்கள்லாம். இதை சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு சிற்றின்பத்துக்கானதான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது சிற்றின்பத்துக்கானதான். ஒரு பெண்ணுடைய பிறப்புறுப்பு, ஒரு பெண்ணு ஒரு ஆண் ரொம்ப கேவலமான முறையில் வந்து பப்ளிக்காக வந்து இந்த மாதிரி கோயிலில் வந்து வடிச்சிருக்கிறாங்க, வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப சிறப்பாக வந்து மேடெல்லாம் போட்டு பேசுனீங்கன்னா ஊரில் இருக்க மக்கள்லாம் கை தட்டி ஆரவாரம் பண்ணி உங்களை கொண்டாடி மாற்று சிந்தனையாளர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பாராட்டுவாங்க.
அதில் என்ன பெருசாக உங்களுக்கு கிடைச்சிட போகுது? ஏன் ஒருத்தன் 3000 வருஷம் முன்னாடி இப்படி உருவாக்கி வச்சான், பழங்காலத்தில் எதுக்காக இப்படி உருவாக்கி வச்சான் அப்படிங்கிற கேள்வி கூட உங்களுக்கு வர வேண்டாமா? அந்த கேள்வி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்கே உண்மை தெரியுதோ அந்த மாதிரி உண்மையை இப்போ நாங்கள் தேடி போன மாதிரி நீங்களும் உண்மையை தேடி போய் உபதேசம் எடுத்தோ இது மாதிரிலாம் எடுத்து தெரிஞ்சு தெளிவுபடுத்திக்கிட்டு ஒன்று பாதுகாப்பீங்க, இல்லைன்னா அதை ஒன்றும் அழிக்காமல் விட்டுட்டு போயிடுவீங்க. இப்படி தான் பண்ண முடியும். உண்மையே தெரியாமல் எல்லாமே போலின்னு சொல்லிட்டு என்னமோ 3000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த மனுஷங்க மாதிரி இதை வந்து குற்றம் சொல்லி சாடிக்கிட்டு எல்லாத்தையுமே அடித்து உடச்சி நொறுக்குறாங்களே, எந்த விதத்தில் அவங்க பெரிய ஆள்? ஸோ உபதேச பொருள்னால நான் சிற்பங்களை பார்த்து தெரிஞ்சு கொண்டது அப்படிங்கிற நான் பேசிய இந்த வீடியோவுக்கு வந்து முழு விளக்கம் இதுதான். சரிங்களா? 4 பெண்கள் இருந்தாங்கன்னா 4 திசைகளை குறிப்பிடக்கூடியது. 7 பெண்கள் இருந்தாங்கன்னா 7 சக்கரங்களை குறிக்கக்கூடியது. 2 பெண்கள் இருந்தாங்கன்னா உடலையும் உயிரையும் அதுக்கப்புறம் 3வது கண்ணையும் குறிப்பிடக்கூடியது. பெண்ணுடைய பிறப்புறுப்பில் ஆணுடைய பிறப்புறுப்பில் வந்து வச்சிருந்தாங்கன்னா மூலாதாரம் இங்கிருந்து ஆரம்பிக்கப்படுதுன்னு சொல்லக்கூடியது. இந்த கை வந்து இப்படி வச்சுட்டு இருந்தாங்கன்னா அதாவது மூலாதாரத்தை வந்து குறிப்பிட்டு இங்கேருந்து வரக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால தான் வந்து கை எப்பயுமே இங்கே இருக்கும். இங்கே தான் உனக்கு வந்து ஆரம்பம், ஆதாரம் இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு கை இங்கே இருக்கும் மேக்சிமம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஞான சக்கரத்துக்கான வணக்கம். இது சகஸ்கார சக்கரத்துக்கான வணக்கம். சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய விசுக்தி சக்கரத்தை வந்து குறிப்பிடக்கூடியது. இப்படி உங்களுக்கு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், ஆக்ஞானா, விசுக்தி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்னேயா, சகஸ்காரம், இப்படி எல்லாத்தையுமே ஒவ்வொன்றையும் குறிப்பிட்டு அந்தந்த இடத்துல மட்டும்தான் கையை வச்சு காலை வச்சு வணக்கம் போட்டு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சேஷ்டைகள்லாம் பண்ணுற மாதிரி எல்லாம் வந்து நிறையா விக்கிரகங்களை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் உபதேசம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உண்மை பொருள் என்னென்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இப்படி ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கேள்விகள்லாம் வராது. சரிங்களா? கோவில் சிற்பங்களில் வந்து ஒவ்வொரு இவ்வளோ சிற்பங்களை உருவாக்கி வைக்கணும்னு ஏதாவது ஆசை இருக்கா என்ன? அப்போது இத்தனை வந்து உருவாக்கிருக்காங்கன்னு என்ன காரணம், ஏன் இத்தனை பேர் நிற்கிறாங்க அப்படிலாம் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய தேகத்துக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை தான் அவங்க திரும்ப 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 பல ரூபத்தில் வந்து வெளிப்படுத்துறதுக்காக முன்னோர்கள் முயற்சி பண்ணி இவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்கி இந்த மாதிரி உள்ளே போடா, உன் உடம்புக்குள்ளே இப்படி தாண்டா இருக்குது, அதை நீ தெரிஞ்சுக்கடா, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ ட்ராவல் பண்ணுறா, ட்ராவல் பண்ணும்போது உனக்கு எல்லாமே சக்தியும் கிடைக்கும்டா, வெளியே எங்கேயும் தேட வேண்டாம், உனக்குள்ள தான் இருக்குது, தேடிக்கோ, முடியலன்னா இங்கே வந்தாவது பார்த்தாவது தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தை உருவாக்கி வச்சாங்க. இல்லைன்னா சிம்பிளாக வந்து இயேசு சொல்கிற மாதிரி, இயேசுவோட இதில் கிறிஸ்டினை சொல்கிற மாதிரி ஒரே ஒரு சிலையை வச்சுட்டு இயேசு அனைத்துக்குமே கர்த்தாவாக இருந்து செயல்படுவார் அப்படின்னு முடிச்சிடலாம். அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ணுறதுக்கு இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்னா இறைவன் ஒருவனே அர்த்தம், இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். இந்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மதமே முத கிடையாது. அது சிந்து சமவெளியிலேருந்து வந்ததுனால அதை வந்து இந்துக்கள் மதம்னு சொல்லிட்டு நாம தான் சொல்லி தெரிகிறோம். அப்படி மதமே இல்லாமல் உருவாக்கப்பட்ட ஒரு பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் வாழ்ந்தாங்க. அது இனத்தோடு கூட சொல்லக்கூடாது. அப்படி பிரபஞ்சத்தை புரிஞ்சு கொள்ள மக்கள் வாழ்ந்தாங்க. அந்த பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிட்ட மனிதன் எப்படியெல்லாம் இன்னொரு மனுஷனுக்கு சொன்னால் இந்த பிரபஞ்சத்தோட ரகசியம் தெரியுமோ அந்த மாதிரி தெரியணுங்கிறதுக்காக தான் இத்தனை ரூபத்தில் உங்களுக்கு வந்து விக்கிரகத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க.
சும்மா போய் கல்லில் பூவை போட்டு சாமி போட்டு வர வேண்டாம் யாருமே. சரிங்களா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் தான் உள்ளிருக்கையில் அப்படின்னு சொல்லி சிவாக்கியர் சொன்னார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லை உடச்சி ஒரு கல்லை உள்ளே வச்சு பூஜை பண்ணுற, ஒரு கல்லை காலுக்கு போட்டு மிதிச்சிட்டு போகிறேன், பாதி கல்லாக்கி ஒரு கல்லை ரெண்டு பாதியாக்கி ஒரு கல்லை வந்து சாமிக்கும் ஒரு கல்லை வந்து பளிங்காவும் செஞ்சு காலில் போட்டு மிதிக்கிற தேயிற அளவுக்கு இதில் சிவன் எங்கே இருக்காருன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க சித்தர்கள் பாட்டில். சரிங்களா? சிவாக்கியர் பாட்டில் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாரு. அப்போ என்ன அர்த்தம் இதில் வந்து? அப்படி கேள்வி கேட்குறாங்கன்னா ஏன் அவ உருவாக்கி வச்சுட்டு அந்த அந்த காலத்துல இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, உடைக்காம கேள்வி மட்டும் கேட்டு போனாங்க? காரணம் என்னென்னா, அந்த கேள்வி அந்த மாதிரிலாம் கேட்டாலாவது நீங்கள் இதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பயணம் பண்ணுவீங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி பயணம் பண்ணீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சக்தி ஒரு மீடியேட்டராக இருந்து செயல்படக்கூடிய இந்த சக்திக்கும் உங்களுக்குள்ள இருக்கிற சக்திக்கும் விழிப்பு வந்துருச்சு அப்படின்னா அது மாபெரும் வெற்றியாக இருக்குமே. உனக்கு எதுவுமே தெரியாதனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு போ, ஏதாவது உனக்குள்ள மாற்றம் நடக்கும், உனக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் நாடி அந்த ஏதாவது துடிக்கும், அந்த உயிர் நாடி துடிக்கும் போது உனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் வந்து இப்பேற்பட்ட பிரம்மாண்டமான விஷயத்தை உருவாக்குனாங்க. இந்த கோபுரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்குடைய ஒளி அலைகளையும் சக்தி நாளங்களையும் சக்தி அலைகளையும் வந்து உங்களுக்கு வந்து கிரகிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு மீடியேட்டர், டிரான்ஸ்மீட்டர் மாதிரி செயல்படும். அதுக்கு தான் மேலே வந்து கலசம்லாம் வச்சிருக்கிறது. கலசம் வந்து ஈர்க்கும் தன்மை ஜாஸ்தி. அந்த மாதிரி பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டதான் இது. ஸோ இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா உங்களுக்குள் அந்த உபதேசம் அப்படிங்கிற விஷயம் வந்து கிடைக்கணும். சரிங்களா? அப்படி கிடைச்சதுனா தான் இந்த மாதிரி சிவன்னா யார், முருகன்னா யார், நிர்வாண சாமிகள் என்னங்கன்னா என்ன, நந்தினா என்ன, வேல்னா என்ன, சூலாயுதம்னா என்ன, மயில்னா என்ன, அதுக்கப்புறம் வந்து விநாயகர்னா என்ன, சரிங்களா, யானைன்னா என்ன, மீனாட்சினா யார், அம்பாள்னா யார், காளினா யார், காமாட்சினா யார், கருமாரியம்மன்னா யார், இப்படி எல்லாம் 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 எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இப்படி எல்லாம் தெரிய வந்தது போக அல்லானா யார், இயேசுனா யார், மதம்னா என்ன, ஊர்னா என்ன, பேர்னா என்ன, இப்படி அத்தனையுமே, கோள்கள்னா என்ன, உங்களுக்குள்ள கோள்கள் எது, உங்களுடைய ராசியெல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் வந்து தெரியணும் அப்படின்னா இதோ இந்த முருகன் என்பவன் சிவனுக்கு கொடுத்த அந்த உபதேசம் உங்களுக்கு கிடைக்கணும். சரிங்களா? அந்த முருகன் யார், எங்கே இருக்கிறா அப்படிங்கிற கான்செப்ட் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து இறைத்தன்மையை புரிஞ்சிக்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் வந்து மாறணும். சரிங்களா? இதுதான் நான் வந்து உபதேச பொருளால் விக்கிரகத்தை பற்றி புரிந்து கொண்ட விளக்கம் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே பேசின வீடியோவுக்கு இப்போ கொஞ்சம் சவுண்டாக பேசியிருக்கிறேன். இதுக்கு மேலே சவுண்டாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் வரும்போது இந்த மைக்கு நல்லா வாங்கினதுக்கப்புறம் பேசுவேன். இந்த கேள்வியெல்லாம் கேட்டு சவுண்டு கம்மியாக இருக்குன்னு சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. சரிங்களா? அந்த நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா காந்திதாசன், அவர் பேசியிருப்பார், thank you sir சொல்லிட்டு சிம்பிளாக. அப்புறம் வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா audio problem in your videos அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இளையராஜராஜன் வந்து ஏற்கனவே என்கிட்ட வந்து எல்லாமே பொய்ன்னு ஒரு ராஜசேகரை பற்றி சொல்லி பேசினவர். அவர் can you share your number அப்படின்னு போட்டார், போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே ஒன்றும் பேசல. இது பார்த்தீங்கன்னா audio disturbed kindly recover for further videos. Audio வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் அடுத்த வீடியோ பேசும்போது நீங்கள் வந்து கரெக்டாக பேசுங்கன்னு சொல்லியிருந்தாரு திருமலை சாமி பாபு. ரொம்ப நன்றிங்கய்யா. இப்போ இந்த வீடியோ உங்களுக்குலாம் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் அழிக்க போகிறதில்ல. இப்போ நான் பேசின வீடியோவும் சேர்ந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்.